இந்த உலகத்துல இருக்கிறவங்கள யாரையுமே பிடிக்கல, இந்த உலகத்தையே பிடிக்கலன்னு சொல்லி உங்களோட உயிரை நீங்களே மாச்சிக்கிறதுக்கு என்ன உங்களுக்கு உரிமை இருக்கு? சரி, அப்படி தற்கொலை முயற்சி பண்ணி காப்பாத்துனவங்க கிட்ட போய் கேட்டு பாருங்க, சாக எடுத்த முயற்சிய வாழ எடுத்திருக்கலாம்னு தான் சொல்லுவாங்க. playback singer கல்பனாவுக்கு இப்ப என்ன ஆச்சு? சைடு கேப்ல சைக்காலஜி கத்துக்கலாமா? அப்நார்மல் சைக்காலஜி பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற 5 மொழிகள்ல பிளேபேக் சிங்கரா தன்னோட 5 வயசுல இருந்து ஆரம்பிச்ச கரியர், இளையராஜா கூட, ஏஆர் ரஹ்மான் கூட எல்லாம் சேர்ந்து ஒர்க் பண்ண ஒரு playback singer தான் கல்பனா. இவங்களுக்கு 40+ இயர்ஸ் ஆகுது. இந்த 2 டேஸா இவங்களோட மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே ட்ரை பண்றாங்க, ஃபோன் வந்து எடுக்கவே இல்லை. சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பதட்டம் இருக்க தானே செய்யும். இவங்களோட வீடு ஹைதராபாத்ல இருக்கு. ஸோ இவங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட போய் செக் பண்ணி பாருங்க, ஆள் இருக்காங்களா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்தா அங்க வெளியில வந்த ஆள் நடமாட்டமே அங்க இல்லை. அதாவது வீட்டுக்குள்ள உள் தாள் போட்டிருக்கிற மாதிரி டவுட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் போலீஸ்க்கு நேற்று இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. போலீஸ் போய் தட்டி பார்த்துருக்காங்க, உள்ள தாள் போட்டிருக்காங்க. ஆனால் உள்ள யாருமே இல்லாத மாதிரி இருந்ததுனால கதவை உடைச்சு உள்ள போய் பார்த்த போலீஸ்க்கு பயங்கர ஷாக். கல்பனா அவங்களோட பெட்ல மயங்கின நிலையில இருக்காங்க. அவங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா நிறைய மாத்திரைங்கள்லாம் இருக்குது. ஸோ அப்போ ஆப்வியஸ்லி அவங்களுக்கு என்ன டவுட் வந்திருக்கும், தூக்க மாத்திரை எடுத்துட்டு ஒரு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க போல அப்படின்னு சொல்லி போலீஸ் டவுட் பண்ணிட்டு இம்மீடியட்டா அவங்கள ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்றாங்க. போலீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகும்போது ரொம்ப மயங்கின நிலையில தான் இருக்காங்க, அன்கான்சியஸா தான் இருக்காங்க. இம்மீடியட்டா அவங்க ஹஸ்பண்ட்க்கு கால் பண்றாங்க. அவங்க ஹஸ்பண்ட் வந்து சென்னையில தான் இருக்காங்க. ஸோ சென்னையில இருக்கிறாங்க, இவங்க ஹைதராபாத்ல இருக்காங்க. ஸோ என்ன ப்ராப்ளமா இருக்கும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் கொஞ்சம் விசாரணை நடந்துட்டு இருக்குது. இந்த நியூஸ் தெரிஞ்சதுமே நேற்று ஈவினிங்கே கல்பனாவோட கணவர் ஹைதராபாத்துக்கு கிளம்பி போயாச்சு. அண்ட் போலீஸ் வந்து கல்பனாவோட கணவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது குடும்ப பிரச்சனையாக தான் இருக்கும், இதுக்கு பின்னாடி கொலையா இல்லை தற்கொலையா, என்ன முயற்சி நடந்திருக்குது, என்ன மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக விசாரிக்கணும்ல. ஸோ அதனால அவங்க ஹஸ்பண்டை வந்து போலீஸ் கஸ்டடியில் வச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு ஃபுல்லாக வந்து தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருந்துட்டு இன்னைக்கு மதியம் வந்து நம்மளுக்கு கிடைச்ச அப்டேட்ஸ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக சுயநினைவுக்கு வராங்க, அவங்களோட ஹெல்த் கண்டிஷன் பெட்டர் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். அவங்க சீக்கிரமாக குணமாகி வரணும்னு சொல்லி நம்மளும் ப்ரேயர் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரியான சம்பவங்கள் இப்போ நிறைய பேர் ஆனா ஊனா நான் வந்து சூசைட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த தற்கொலைன்ற ஒரு வார்த்தை, அதுவும் இல்லாமல் இந்த தற்கொலையை பற்றி நம்ம எங்கேயாவது பேசணும் அப்படின்னு சொன்னாலே தற்கொலை எண்ணங்கள் தூண்டப்படுமோ அப்படின்னு சொல்லியே யாரும் இதை பற்றி ஓப்பனாக பேச மாட்றாங்க. அதாவது எப்படி ஒரு ஹார்ட் அட்டாக் வருது அப்படிங்கிறத நம்ம மீடியாவில் ஒரு விழிப்புணர்ச்சி கொடுக்குறோம். எந்த மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டா இந்த ஹார்ட் அட்டாக் வராது, ஹார்ட் அட்டாக்கை எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும், இதோட ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் எல்லாம் என்ன, ப்ரிகாஷன்ஸ் என்ன, ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன, இதை பற்றியெல்லாம் தெளிவாக எல்லா சேனல்லையும் பேசுகிறாங்க.
நிறைய அவேர்னஸ் கொடுக்குறாங்க, டாக்டர்ஸே இதை ஓப்பன் அப் பண்றாங்க. ஆனா தற்கொலை அப்படிங்கிறது வந்து ஒரு மன சார்ந்த பிரச்சனை. ஒரு குழப்பமான சூழ்நிலையிலையோ இல்லை டிப்ரெஷன் ஆகும்போது, ஃப்ரஸ்ட்ரேட் ஆகும்போது, யாருமே இல்லாம தனிமையான ஒரு லோன்லியான இடத்துல தள்ளப்படும் போது மன சோர்வும் அந்த டிப்ரெஷன் ஸ்டேட் அதிகமாகிட்டு டக்குன்னு எடுக்கிற முடிவு தான் இந்த தற்கொலை. இதை யாருமே பேசக்கூடாது, பேசினாலே நம்மளுக்கு அந்த தாட்ஸ் எல்லாம் வந்துடும் அப்படின்னு தள்ளி போடுறதுனால தான், இதை பத்தி நம்ம பேசாம இருக்கிறதுனால தான் நிறைய சூசைடல் அட்டம்ப்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம செலிபிரிட்டி சைட்ல நம்ம யூஸ்வலாவே பாக்குறோம், எந்த ஒரு பிரச்சனையும் அவங்களால தாங்க முடியல, ஓவர் கம் பண்ண முடியல, டக்குன்னு ஒரு முடிவு என்னன்னா, நான் இருந்தா தானே இவ்வளோ பிரச்சனையும் நான் பார்க்கணும், என் உயிரை நான் மாச்சிக்கிட்டேன் அப்படின்னா நான் எதுக்கு இதை பத்தி எல்லாம் கவலைப்படணும், யாரை பத்தியும் நான் ஏன் யோசிக்கணும் அப்படின்னு தவறான ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. தற்கொலை எண்ணங்கள் எதனால தூண்டப்படுது, அந்த டைம்ல நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு என்ன பண்ணணும், தனியாவே இருந்தாலுமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்களும் சரி, இதை பத்தின விழிப்புணர்ச்சியை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்களோட ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதுக்கான புரிதல் கண்டிப்பா தேவை. மனுஷனா பிறந்த எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம எல்லா நாளும் ஹாப்பியாவே இருக்கும், ஜாலியாவே இருக்கும்னு சொன்னா அது நம்மளுக்கு நல்லாவா இருக்கும்? அதுவும் இல்லாம டெய்லியும் சாப்பிட்ற சாப்பாடுலயே வந்து அறுசுவையும் இருந்தாதான் நம்ம ரசிச்சு ருசிச்சு சாப்பிட முடியும். அந்த அறுசுவையும் இல்லாம வெறும் சாப்பாடை மட்டும் சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா, வயிறு மட்டும் நிறைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னா திருப்பி அந்த சாப்பாடை சாப்பிட பிடிக்குமா நமக்கு? அதுல காரமும் இருக்கணும், உப்பு புளி மாதிரி அறுசுவைகளும் இருக்க போய் தான் நம்ம அந்த ஃபுட்டுக்கான கிரேவிங்ஸ் இன்க்ரீஸ் ஆகுது. நம்ம உயிர் வாழ்றதுக்கும் எனர்ஜிக்கும் நியூட்ரிஷனுக்கும் தேவைன்றதை தாண்டி நம்மளுக்கு அந்த சாப்பாடுன்ற விஷயம் பிடிக்குது, ரைட்? அதே மாதிரி தான் நம்மளோட லைஃப்லையும் 6 வகையான இமோஷன்ஸ், பேசிக் இமோஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். இருந்தாதான் வாழ்க்கை சுவாரஸ்யமா இருக்கும். அதாவது ஒரு துக்கம், சந்தோஷம், சர்ப்ரைஸ், இல்லை நம்ம எப்பயாவது ஒரு தடவை கில்ட்டாக ஃபீல் பண்ணுறது, அழுகிறது, ஸோ இந்த மாதிரியான எல்லா விதமான இமோஷன்ஸுமே, கோபம், பொறாமை, இந்த மாதிரி எல்லா விதமான இமோஷன்ஸுமே அப்பப்போ வந்து போகிறது தான் நம்மளோட ஆரோக்கியமான வாழ்க்கை. கோவமே வரக்கூடாது, நம்ம யார் மேலேயும் பொறாமையே படக்கூடாது, எந்த ஒரு இதுவுமே நெகட்டிவ் இமோஷன்ஸ் அழுகவே கூடாது அப்படின்லாம் சொல்லி இந்த நெகட்டிவ் இமோஷன் பாசிட்டிவ் இமோஷன் சொல்லி நம்ம ரெண்டையும் பிரித்து வச்சுட்டு நான் பாசிட்டிவாகவே இருப்பேன்னு சொன்னாலும் பிரச்சனை தான், நெகட்டிவ் இமோஷனே தான் என் வாழ்க்கை போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாலும் பிரச்சனை தான். இது எல்லாமே கலந்தது தான் வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை. நம்மளோட பிரச்சனைகள் எப்பவுமே ஒரு அழுத்தமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஒரு கன்சல்டன்ட், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயோ மற்றவங்க கிட்ட, உங்க கூட நல்லா க்ளோஸா இருக்கிறவங்க கிட்ட, வெல்விஷர் கிட்ட ஓப்பன் அப் ஆகுறது நல்லது.
சில டைம் நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஃபேமஸ் ஃபிகராக இருக்கிறவங்க, செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க இன்ட்ரோவர்ட்டடாக இருப்பாங்க, ரொம்ப ப்ரைவசி மெயின்டைன் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவங்கெல்லாம் சரி நம்ம பிரச்சனையை அவங்க கிட்ட சொன்னால் நல்லாவா இருக்கும், நம்ம ஏன் மற்றவங்களுக்கு பாரமாக இருக்கணும், நம்ம பிரச்சனையெல்லாம் சொல்கிறதுனால என்ன தீரவா போகுது இப்படின்லாம் நினச்சிட்டு டம்ப் பண்ணி வைப்பாங்க. அப்படி டம்ப் பண்ணி வைக்கிறதுனால தான் தனிமையாக இருக்கும்போது அது எல்லாம் ஓவர்வெல்ம் ஆகி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்படி தவறான முடிவுகளை எடுக்கவும் தோணும். எல்லாருக்குமே ஃபேமிலி டாக்டர்னு இருக்காங்க, அதாவது ஃபேமிலி ஜென்ரல் ஃபிசிஷியன் இருப்பாங்க ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கு. அதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே ஃபேமிலி சைக்காலஜிஸ்ட், ஃபேமிலி கவுன்சிலர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கணும். ஏன்னா நம்ம ஃபிசிக்கல் ஹெல்த்துக்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு போகிறதுனால தான் மனசார்ந்த பிரச்சனையை நம்ம லூஸு, மென்டல், பைத்தியம் அப்படின்னு சொல்லி டேபோ பண்ணிட்டு இப்படி மனசார்ந்த பிரச்சனைகளை பேச வரவங்களையும் சைக்காலஜிஸ்ட் கிட்டயா, சைக்காட்ரிஸ்ட் கிட்டயா, நீ என்ன லூஸா, நீ என்ன பைத்தியமா அப்படின்னு அவங்கள போட்டு அடக்கி வச்சிடுறோம். அப்போ அவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? உடம்புல ஏற்படுற எல்லா பிரச்சனைகளுக்கும் ஃபர்ஸ்ட் எய்ட் வச்சிருக்கோம். நம்ம டாக்டரை போய் கன்சல்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு தற்காலிகமா அவங்கள காப்பாத்திடுறோம். அதே மாதிரி தான் மனதளவுல வர பிரச்சனைக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட், அதாவது தனியாவே இருந்தாலுமே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான மென்டல் ஹெல்த்துக்கான ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் என்ன தெரியுங்களா? ஹோப் கிட் எல்லார்கிட்டயுமே இருக்கணும். அதாவது இந்த ஹோப் கிட் அப்படிங்கிறது என்னன்னா, உங்களோட சந்தோஷமான ஞாபகங்கள், எப்பெல்லாம் ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப நல்லா சந்தோஷமா ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதோட ஃபோட்டோஸ் இல்லை அதோட வீடியோஸ், இந்த மாதிரி எப்பவுமே இப்போ மொபைலில் கேட்ஜெட் அடிக்ஷனாக தான் ஆயிட்டோம். எங்கே போனாலும் மொபைல் கையில் இருக்கும்ல, அந்த மொபைலில் ஒரு ஃபோல்டரில் ஹோப் கிட் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு அதில் உங்களோட க்யூட்டான ஃபோட்டோஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏதாவது அச்சீவ் பண்ணியிருப்பீங்கல்ல, ட்ராஃபி வின் பண்ணியிருப்பீங்க, அண்ட் ஏதாவது சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க, உங்களை வந்து பெருமைப்படுத்தக்கூடிய, உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய சில விஷயங்கள், சில மெமரிஸ் எல்லாத்தையுமே ஒரு ஃபோல்டரில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அம்மாக்கும் நமக்கும் இருக்கிற அந்த தொப்புள் கொடி பந்தம், ஸோ அந்த தொப்புள் கொடியை காய வச்சு சில பேர் அந்த செயினில் போட்டுப்பாங்க, இல்லை ரிங்காக பண்ணி போட்டுப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பாண்டிங், நல்ல ஒரு பாண்டிங். ஸோ இந்த மாதிரியான மெட்டீரியலிஸ்டிக்காக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ உங்களுக்கு ரிங்கோ ஏதாவது ஆர்னமெண்டல் மாதிரி கூட நீங்கள் அதை ரிமெம்பர் பண்ணலாம். ஸோ எப்பெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு இந்த ரொம்ப டவுன் டு எர்த் போய் உங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாம் எமோஷன்ஸ்லாம் ஓவர்வெல்ம் ஆகுதோ அந்த டைம் இந்த ஹோப் கிட்ட டக்குன்னு ஓப்பன் பண்ணி இந்த ஸ்வீட் மெமரிஸை ரீகால் பண்ணும்போதே, ச்சே இவ்வளோலாம் சாதிச்சிட்டோம், இவ்வளோலாம் ஹாப்பியாக வாழ்ந்துருக்கோம், இதெல்லாம் என்ன ஒரு பிரச்சனை, இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்மளால வாழ முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ரிசைலியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பவுன்ஸ் பேக், ஓவர் கம் பண்ணி என்னால் வர முடியும்னு அந்த டைம்ல இருந்து நீங்கள் டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டீங்கனாலே போதும். எவ்வளோ பெரிய சண்டையாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உங்களோட பாசிட்டிவிட்டியில், உங்களோட ஸ்ட்ரென்த்தில் உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. அடுத்தவங்களை நம்பி நீங்கள் வாழலை, அடுத்தவங்களை நம்பி நீங்கள் பிறக்கலை. ஸோ உங்கள் மேலே நீங்கள் ஒரு நம்பிக்கை வச்சிங்கன்னா அந்த தன்னம்பிக்கை வளரும். திருப்பி இந்த மாதிரியான தற்கொலை முயற்சி, உங்கள் உயிரை நீங்கள் ஏன் மற்றவங்களுக்காக மாற்றிக்கணும்? இந்த எண்ணம் உங்களை திருப்பியும் வாழ வைக்கும். இந்த அவேர்னஸ் வீடியோவை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க. அண்ட் இந்த மாதிரியான எக்ஸ்க்ளூசிவான சைக்கலாஜிக்கல் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And take care of your mental health. நன்றி, வணக்கம்.